ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே நடந்த டாஸ்க், அந்த மாஸ்க் டாஸ்கில் வந்து நிறைய விபரீதங்கள் நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து குறிப்பாக வந்து வியானாக்கு அடிபட்டிருக்குங்க. ஸோ வியானாக்கு அடிபட்டது வந்து கெமி வந்து அவங்கள வந்து காலில் வந்து புஷ் பண்ணியிருக்காங்க, கிளியராக தெரியுது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பிக்சர் உங்களுக்கு போடுறேன், அந்த பிக்சர் பார்த்து உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அதை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ண மக்களே. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து டாஸ்க் ஆரம்பிச்சிச்சு. டாஸ்க் ஆரம்பிச்சுட்டு வந்து எல்லாருமே வந்து ஓடுற மாதிரி ஒரு இது, ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் என்ன பண்ண புது ரூல் ஒன்று கொண்டு வந்தார். என்ன ஆயிடுச்சுன்னா வந்து பார்வதி, அப்புறமா வந்து வினோத்து, அதுக்கப்புறம் கெமி. ஸோ இவங்க மூணு பேருமே வந்து வெளியில் இருந்தாங்க, ஓகேங்களா? கேமை விட்டு வெளியில் போயிட்டாங்க. ஸோ இவங்க மூணு பேர் வெளியில் இருக்காங்களே, இவங்களை வந்து ஏதாவது ஆக்டிவிட்டி கொடுக்கலாம், சும்மா தானே இருக்குன்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணால் டிஃபெண்டர்ஸாக கொண்டு வந்தாங்க. டிஃபெண்டர்னால் தடுக்கிறது, ஓகேங்களா? ஸோ தடுக்கணுன்ற மாதிரி அவங்க மூணு பேரை வந்து நீங்கள் வந்து கேம் உள்ள வரலாம், அவங்க எல்லாருமே வந்து கேம் விளையாடுவாங்க, நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கல, அந்த பாக்ஸில் வந்து நிற்கணும். அவங்க ஒரு ஏரோ மார்க் மாதிரி கொடுத்துருங்க பிளாக் கலரில். ஸோ இதுக்கு வெளியில் நீங்கள் இருக்கணும், உள்ளுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. உள்ளுக்குள்ளே யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த இதை வந்து மாஸ்க் பொம்மையாக உள்ளே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸு. ஸோ எல்லாருமே வெளியில் இருக்கிற மாதிரி ஒரு பிளான், ஓகேங்களா? இதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம கெமி இருக்காங்களா, ஸோ ஆக்சுவலி வெளியில் இருந்தால் தடுக்கணும், வெளியில் இருந்தால் தடுத்தாங்க. அந்த டைமில் போயிட்டு கரெக்டாக வந்து Viyana கிட்ட வந்து அவங்களோட டீம் ஒரு ஆள் பொம்மை இருக்குன்னு நினைக்கிறேன், கிளியராக நம்ம பார்க்கல. அது அந்த ஒரு இது மட்டும் அவங்க டீமில் வச்சுருக்காங்களோ, அதனால் அவங்க டிஃபெண்ட் பண்ண சொல்லிட்டு ரொம்ப அந்த அந்த ரொம்ப தூரமாக கொண்டு போயிட்டு அவங்கள காலில் வந்து இது பண்ணியிருக்காங்க. கால் வந்து உள்ளே வந்து கால் வச்சுருக்காங்க. அதில் வந்து Viyana வந்து லாக் ஆயிருக்காங்க, அவங்க மேலே வந்து எல்லாருமே படுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து Viyana கத்துறாங்க, காலு காலு காலுன்னு கத்துறாங்க. பட் அது வந்து யாருமே வந்து அது எப்பவுமே லிசன் பண்ணாமல் அப்படியே இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களால முடியலன்ற பிறகு ஒரு ஸ்டேஜ் மேலே அவங்க வந்து சொல்ல கத்துனதால எல்லாருமே வந்து ஃப்ரீ பண்ணி விட்டாங்க. ஃப்ரீ பண்ணதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்தாங்கன்னா ஸோ வியானாவுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு. ஸோ அவங்களால வந்து அழுதுட்டாங்க. ஸோ ரொம்ப அழுதுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து அவங்கள வந்து தனியாக ஓரம் கட்டிட்டாங்க. ஓரம் கட்டி உடனே ஸோ இது அவங்க வந்து ஆணித்தனமாக சொல்கிறாங்க, கெமி வந்து என்னை வந்து காலில் வந்து மிதிச்சிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து கெமி அதை அண்டர்ஸ்டாண்ட் புரிஞ்சிக்க மாட்றாங்க. நான் அது மாதிரி வந்து காலை இப்படி புஷ் பண்ணல, இந்த ஆங்கிளாக வச்சு வச்சு காட்டுறாங்க, இப்படி பண்ணல அப்படி பண்ணலான்ட்டு. ஏன்னா வந்து பெயின் இருக்குல்ல, ஸோ பெயின் இருக்கும்போது வந்து அவங்க சொல்கிறது வந்து ரியல் தான். வலி இல்லாமல் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, வலி இருக்கிறத வந்து அவங்க வந்து அவ்வளோ அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த கெமி வந்து அதை அக்செப்டே பண்ணல. அதனால் வந்து அது ஒரு ரொம்ப பெரிய சண்டையே முடிஞ்சிச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் இருக்கார்ல, அண்ணன் கேமில் இறங்கிட்டாருன்னா வெறித்தனமாக விளையாடுற மாதிரி ஸ்ட்ரைட்டாக குடு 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 குடுன்னு ஓட்டாருங்க. ஓடினா பார்த்தா நடுவில் பார்வதி ஒரு தட்டு தட்டிட்டு, எல்போ இல்லை நார்மலாக தட்டிட்டு அப்படியே ஓட்டாரு. அதுக்கப்புறம் பார்வதி கீழே வந்து விழுந்துட்டு, அண்ணா என்னண்ணா நீ என்ன அண்ணா அண்ணா, அவங்க தெரியல ஒரு மேட்ரு இருந்தாலும் ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அந்த மாதிரி அண்ணா அண்ணா சொல்லி இவரும் போயிட்டு கெஞ்சி பார்த்துருமா, சாரிம்மா கேமில் வந்து நடந்துச்சு தெரியாமண்ணா, நீ வேற போன அவங்ககிட்ட பேச வெறுப்பேத்தானான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அவர் வந்து கேமில் வந்து ஒரு ஃப்ளோவில் தான் பண்ணார், பார்வதியாக இருக்கட்டும் யார் வேணா இருக்கட்டும். ஸோ இவங்களாம் டிஃபெண்டர்ஸ்ன்றதால அவர் வந்து ஓட ஒரு ஃப்ளோவில் ஓடிட்டார்.
யார் வேணால் இருக்கட்டும்ட்டு பயமாக ஓட்டு. அந்த டைமில் வந்து பார்வதி அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் அவரும் வந்து மனசு இறங்கி போய் சாரியெல்லாம் கேட்டார். பட் வந்து அது பார்வதி வந்து அவ்வளோ அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து இப்போ பேசுகிறாங்க. பட் வந்து அந்த டைமில் வந்து ஸோ அவருக்கும் வந்து தெரியாம தான் பண்ணிட்டாரு. இவங்களுக்கும் வந்து அந்த டைமில் வந்து எனக்கு அடிப்பட்ட அந்த ஃபீல் தான் அவங்களுக்கு இருந்துச்சு. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ மூணாவதாக ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம வினோத்துக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு சரியான ஒரு சண்டைங்க. ஸோ சண்டையில் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து வினோத் வந்து கெமியை போயிட்டு இப்படி பிடிச்சிட்டாரு. அவருக்கு வந்து எப்படின்னு தெரில. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பிக் பாஸ் வந்து ரூல்ஸ் கொடுத்தாரு தவிர தடுக்கிற இப்படி டிஃபெண்ட் பண்ணுமா இப்படி டிஃபெண்ட் பண்ணுமான்னு சொல்லலை. அதனால் அவர் என்ன பண்ணாரு, ஓடி போயிட்டு கெமி இப்படி ஹக் பண்ணிட்டார். ஸோ ஹக் பண்ணிவிட்டு அதை வந்து டிஃபெண்ட் பண்ண மாதிரி பண்ணிட்டார். அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையே ஆகலை. ஸோ கெமி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் இப்படிலாம் பிடிக்கூடாது, நான் தப்புனான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பிக் பாஸ் மேலே மிஸ்டேக் இது. என்ன கேட்டீங்கன்னா எப்படி டிஃபெண்ட் பண்ணணும், டிஃபெண்டர்ஸ்ன்னு கொடுத்துட்டீங்க, எந்த மாதிரி பண்ணணுன்றதை வந்து கொஞ்சம் கிளியராக கொடுத்துருக்கணும். இல்லை இப்படி பண்ணுறது வந்து ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் விட்டதால் ஸோ அவர் வந்து போயிட்டு இப்படி ஹக் பண்ண மாதிரி பிடிச்சிட்டாரு. ஸோ அது ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து தேர்டோ ஃபோர்த் ரவுண்ட்லேயே நினைக்கிறேன், அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. எஃப்ஜேக்கும் நம்ம வினோத்துக்கும் வந்து பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட்டு. ஸோ பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட்டு. அவர் வந்து ரொம்ப பெரிய ஆர்கியூமெண்ட்டுங்க, ரொம்ப நேரம் போயிடுச்சு. ரெண்டு பேரும் வந்து ஆனால் எஃப்ஜேவும் கம்மி கிடையாது, வினோத்தும் கம்மி கிடையாது. ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அது யார் மேலே மிஸ்டேக்குன்னு சொல்லி யாருமே இது பண்ணல. வினோத் என்ன சொல்கிறார், ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நீங்கள் கேமரா போட்டு கூட பாருங்கள், ஸோ கேமராலோட பாருங்க, நான் அந்த தவறு செய்யலைன்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாரு. குறும்படம் போட்டு கூட பாருங்க நம்ம ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து அது கடைசி வரைக்கும் வந்து